அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இலங்கை செஞ்சிலுவை சங்கம் கிளிநொச்சி கிளையினர். நாங்கள் நிறுவனம் சார்பாக நாங்கள் கொடையாளிகளிடம் அல்லது வசதி படைத்தவர்களிடம் வேண்டிக் கொள்வது என்னவென்றால், எமது நாட்டிலே நடைபெற்ற இந்த இயற்கையின் அந்த கோர தாண்டவத்துக்காக இந்த கிளிநொச்சி மாவட்டத்திலே நீங்கள் அறிந்திருப்பீர்கள் அறிந்திருப்பீர்கள் பல்வேறுபட்ட பல்வேறுபட்ட துன்ப துயரங்கள் பற்றி. ஆதலால் நாங்கள் வெள்ளங்கள் வடிந்தாலும் மக்கள் திரும்ப வீடுகளுக்கு சென்றாலும் பல பல பிரச்சனைகளை பல பல இடர்பாடுகளை எதிர் நோக்குவார்கள். அந்த ரீதியிலே பாடசாலை மாணவர்கள் அடுத்த ஆண்டிலே புதிய வகுப்புகள் செல்கிற சந்தர்ப்பத்திலே அவர்களுக்கு குப்பி பேனாக்கள் காணப்பட மாட்டாது. அந்த வகையிலே நாங்கள் அந்த சிறுவர்களுக்குரிய கல்வி உபகரணங்கள் கொடுக்க வேண்டும். அடுத்ததாக சுகாதார பிரச்சனைகள் காணப்படுகின்றது. சுகாதார பிரச்சனைகள் சொல்றாங்க, அடிப்படையாக வெள்ளப்பெருக்கள் ஏற்பட்ட கிணறுகளை பாவிக்கிற சந்தர்ப்பத்திலே பல தொற்று நோய்கள் ஏற்படுகின்றது. ஆகவே கிணறுகளை தூய்மைப்படுத்தல் வேண்டும். அப்படியான சுகாதாரம் சம்பந்தப்பட்ட வேலைகளை நாங்கள் செய்து கொடுக்க வேண்டும். அடுத்தது அடுத்ததாக சிறுவர்களுக்கான போசாக்குகள். கிளிநொச்சி மாவட்டங்கள் ஏற்கனவே இருக்கிற மாவட்டங்களிலே போசாக்கிலே பின்தங்கிய ரீதியிலே காணப்படுகின்றது. அந்த வகையிலே நாங்கள் சிறுவர்களுக்கான போசாக்கு வசதிகளை நாங்கள் ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும். அடுத்ததாக ஆரம்பத்திலே வீட்டுக்கு செல்கிற சந்தர்ப்பத்திலே அவர்களுக்குரிய பாய்கள், பெட்ஷீட்டுகள் நாங்கள் தயார் செய்ய வேண்டும். ஆகவே இவற்றை நாங்கள் மக்கள் மத்தியிலே இவர்களுக்கு சீரமைத்து கொடுக்க வேண்டி இருப்பதனால் எமது நிறுவனங்கள் அல்லது பல சேவை நிறுவனங்களிலே பல நிதி இடர்பாடுகள் காணப்படுகின்றது. அந்த ரீதியிலே திரும்பவும் மேற்கூறப்படப்பட்ட இந்த உதவிகளை செய்வதற்கு நாங்கள் பணம் படைத்தவர்களிடமிருந்து அல்லது நன்கொடையாளர்களிடமிருந்து நாங்கள் சென்ற வருடம் கூட புலம்பெயர் நாடுகளிடமிருந்து எங்களுக்கு நிதிகளை பெற்று பொருட்களை பெற்று பல பல சேவை திட்டங்களை மேற்கொண்டோம். ஆனால் இந்த தடவை அப்படிப்பட்ட அதான் நிதி தடங்கள் கூடுதலாக காணப்படுகின்றது. ஆகவே நாங்கள் புலம்பெயர் மக்களிடமிருந்தும் நாங்கள் சில உதவிகளை வேண்டி நிற்கின்றோம். இலங்கை செஞ்சிலுவை சங்கம் கிளிநொச்சி கிளையினர். நன்றிகள்.